அத காலை வச்சு எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு.
இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
குட்டி யானை தானேன்னு அசால்ட்டா கிராஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அது பண்ணது குட்டியா இருந்தாலும் மிரட்டி விட்டுடுச்சு. தப்பிச்சோம் புழைச்சோன்னு ஓடி இருந்தாங்க. சிலர் பண்ற முட்டாள்தனத்தை பாருங்க. யானை துரத்தையும் யானை கூட போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான்.
டேய் யார் ராணி, கால் மட்டும் லைட்டா ஸ்லிப் ஆச்சு, அப்புறம் தெரியும்.
இங்க யானை சாப்பாடு தேடி ஒரு ஹோட்டலுக்குள்ள புகுந்துடுச்சு.
சாப்பாடு ரெடியா? சாப்பிட என்ன இருக்கு? எவனாவது வந்து ஆர்டர் எடுங்களா, சீக்கிரம், பசிக்குதே. சாப்பிட்டுட்டு மத்த இடத்துக்கு போகணுமா இல்லையா?
இந்த பைக்ல வந்தவனோட கொழுப்ப பாருங்க.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
சஃபாரி போனவங்க யானை கிராஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு யானை அவங்கள நோக்கி வந்துடுச்சு. ஆனா இந்த கைட் பயப்படாம சாமர்த்தியமா சமாளிச்சிருந்தாரு பாருங்க. இந்த சம்பவம் ஆப்பிரிக்கால நடந்திருந்தது. மசனக்குழியில் நடந்திருந்த சம்பவம் தான் இது. அங்க யானை கூட்டம் நிக்கிறத பார்த்தும் ஒரு பைக்கர் கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. அத பார்த்த ஒரு யானை உடனே அவர் தப்பிச்சு போன இடத்துல ஆல்ரெடி ரெண்டு யானை நின்னுட்டு இருக்கு. ஆனா அந்த யானைங்க அவரை எதுவும் பண்ணாம அப்படியே பின்னோக்கி வந்துடுச்சு. அன்னைக்கு அதிர்ஷ்டம் அவருக்கு உச்சத்துல இருந்திருக்கு. கோயில் திருவிழால ஒரு யானை மதம் பிடிச்சு இன்னொரு யானையை துரத்த ஆரம்பிச்சிடுச்சு.
புல்மாய் மாட்ட செவனாண்டி மாடு இழுத்துட்டு ஓடிருச்சு.
கார்ல போன இவர் எதிரில் வந்த யானைய வீடியோ எடுத்திருக்காரு. அதுவும் கண்டுக்காம தான் வந்துச்சு. ஆனா இங்க ரோட்டு மேல நின்ன யானை திடீர்னு ஆட்டோ நோக்கி பாஞ்சதும் டிரைவர் ஆட்டோவை கவுத்துட்டாரு.
எனக்குன்னே வருவீங்களாடா?
இவர் சும்மா இல்லாம அங்க நின்ன யானை கிட்ட வம்பிழுத்திருக்காரு. அது பின்னாடி வந்த பைக்கர்னா பழி வாங்கிடுச்சு.
அவன் கூத்தாடி தானே நீயே?
அவர் தப்பிச்சு ஓடும்போது
அடங்கொம்மால.
ஸ்ரீலங்கால நடந்த சம்பவம் தான் இது. யானை ஒரு கும்பல் போட்டோ எடுக்க நின்றுருக்கு. யாரா நீ ஹெல்மெட் போட்டு ஓடுற? இவனை பாருங்க, பைக்ல இருந்து இறங்கி வந்து போட்டோ எடுத்திருக்கான். இந்த யானைங்க பண்ற சேட்டையை பாருங்க. யானைங்க கிராஸ் பண்ற இடத்துலயா வண்டியை நிறுத்திருக்காரு.
ഓ, ഇനിയിപ്പോ പണിയായി. അതാണ് ചേട്ടാ.
டான்ஸ் ஆடிக்கிட்டே ஓடி வருது. பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல? யானையோட குட்டி சில மாதிரியே போஸ் கொடுத்துட்டு நிக்குது. என்ன எல்லாரும் திருச்சி ஓடுறாங்க? ஓ, தலைவன் ஊருக்குள்ள இறங்கிட்டாப்லையா? வயநாடு ஒரு பகுதியில இவங்க யானை கூட்டத்தை பார்த்ததும் அது கிராஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது இவங்க நேரம் யானை அவங்கள பார்த்துடுச்சு.
എവിടാ കലിച്ചു? എവിടെ കലിച്ചു?
அடுத்த செகண்ட் அந்த மொத்த யானை கூட்டமும் அந்த வண்டியை துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. மசனகுடி வழியில திடீர்னு ஒரு யானை இந்த பஸ்ஸை நோக்கி வந்திருக்கு. அப்போ டிரைவர் ஆள் தெரியாம மோதிட்டேன், வீட்டுல எல்லாரும் கேட்டதா சொல்லுங்க. நீங்க போங்க, நீங்க போங்க.
எதுக்குங்க? அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை இருக்கிற மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டா இவ்வளவு பெரிய உருவம் நின்னுட்டு இருக்கு, மதிக்காம ஏடா போறீங்க? இருங்கடா வர்றேன்.
அந்த பயம் இருக்கட்டும். நடு ரோட்ல இங்க யானை ஆட்டோவை நிறுத்தி இருக்கு. ஆட்டோல உள்ளவங்களை காப்பாத்துறதுக்காக இவர் இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாரு.